உறவுகளுக்கும் தமிழக மக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய காணொலியில நான் முதல்ல என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, என்னுடைய காணொலியை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பார்வையாளர்கள் ஆதரவு அளித்து சப்ஸ்கிரைபராக இணைஞ்சிருக்கீங்க. இந்த நிமிடம் நான் காணொலி பேசுகிறேன், இந்த நிமிடம் வரைக்கும் 1086 நபர்கள். நான் 1000 நபர்கள் வந்திருக்கும் போதே நான் வந்து நன்றியை தெரிவிச்சிருக்கணும். ஏன்னா ஒரு தமிழ் தேசிய சிந்தனைப்படி இன்றைய காலகட்டத்தில் ஒரு வலையொலி தொடங்கி அதில் ஆதரவு வருமானா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. காரணம், தமிழ் தேசியத்தை பேர் சொல்லி ஒரு வலையொலி ஆரம்பிக்கிறவங்க காலப்போக்கில் அந்த தமிழ் தேசியத்துக்கு எதிராகவே தன்னுடைய சிந்தனையை மாற்றி பேசும்போது யாருக்கா இருந்தாலும் அந்த விரக்தி வரும். அந்த விரக்தியின் வெளிப்பாடுல யாருக்குமே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, எதுக்கு இவங்களை பண்ணி நம்ம வளர்த்து விடணும் அப்படின்ற மாதிரி அந்த பார்வை வரதான் செய்யும். அது உண்மையும் கூட, அதை நம்ம மறுக்கலை. ஆனா அந்த மாதிரி வலையொலிகள் மாறிய காலகட்டத்துல தான் நாம வேறு வழியின்றி யாரோ ஒருத்தர் நம்மளுடைய கட்சியை பற்றியும் இல்லை நம்ம தமிழ் தேசியத்தை பற்றி பேசி வளர்ந்து அதை தூக்கி எறிகிறதோட நாம உண்மையா இருக்கிறோம்னு நமக்கு தெரியுது, ஏன் நாம பேசக்கூடாதுன்ற அந்த ஒரு ஆதங்கம், அந்த வெளிப்பாடு தான் என்னுடைய வலையொலி தொடங்கப்பட்டது. வியாபார நோக்கத்திற்காக இது தொடங்கப்படவில்லை. இதுல வருவாய் கிடைக்கும் என்ற நோக்கத்துக்காகவும் நம்ம இது பண்ணல. இதுல என்ன வருவாய் கிடைக்கும் என்றது கூட நமக்கு அதை பத்தி தெரியாது. அப்படி ஒரு வருவாய் கிடைக்குதுன்னா முழு நேரமாவே நான் இந்த தமிழ் தேசிய அரசியல்ல என்னுடைய களத்தை நான் செய்வேன். நாம சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். எனக்கு கிடைக்கும் நேரத்துல நான் இந்த காணொலி பேசுற நேரம் பாத்தீங்கன்னா சரியாக நள்ளிரவு 12ல இருந்து 3 மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு 3 மணி நேரம் ஆகும் எனக்கு நான் சில வேலைகளை முடிச்சுட்டு இந்த வலையொலியில வந்து உட்காந்து பேசுறதுக்கு. சரியாக இந்த நேரம் நான் பேசுற நேரம் பார்த்தீங்கன்னா நடு இரவு 2:30 மணி, 2:30 மணிக்கு இதை நான் பேசுறேன். இப்படிதான் இருக்கு காணொலி பேசுறதுக்கு நேரம் கிடைக்குது. அதே சமயம் இந்த நேரத்தை நான் எடுத்து ஏன் பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, என்னால பகலில் நடக்கிற சில விஷயங்களை ஆராய்ந்து நான் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு காணொலி பேச முடியும். நாம எடுத்த உடனே அடுத்த அடுத்த ஒரு நிகழ்வுக்கு நம்ம காணொலி பேசுற அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை, நமக்கான பொருளாதாரமும் இல்லை. நாம நம்மளுடைய பணிகளை செய்ய வேண்டியது இருக்கு, நமக்கு கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளை தாண்டி நம்ம அரசியல் பணி செய்ய வந்திருக்கோம். அதன் அடிப்படையில நம்மளுக்கு இரவு நேரங்கள்ல பகலில் நடக்கிற அனைத்து சம்பவங்களையும் வச்சு நம்மளால மக்களுக்கு ஒரு கருத்தை எடுத்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக முதல்ல யாரெல்லாம் பேசி இருக்கிறாங்களோ அந்த கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு பங்களிப்பா தான் நம்ம இதை செய்யறோம். மற்றபடி இதுல வியாபார நோக்கத்திற்காக நம்ம இது வரல. ஆதரவு அளிச்ச அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க எந்த நம்பிக்கையில இந்த வலையொலி ஆதரவு தெரிவிச்சீங்கன்னு தெரியல, அதோட பல மடங்கு நம்பிக்கையோட நான் இந்த தமிழ் தேசிய காலத்துல நான் இருக்கிறேன்றதை மட்டும் தான் சொல்லிக்க விரும்புறேன். மற்றபடி இந்த வலையொலியை வந்துட்டு நீங்க ரொம்ப சிறப்பாக கொண்டு போங்கன்னு சொல்லிலாம் நான் கேட்கல. உங்களுக்கு நம்பிக்கை இருந்து இந்த வலையொலி இந்த தம்பி கொண்டு போவான் அப்படின்னா நீங்க பண்ணுங்க. என்னுடைய நோக்கம் என்னன்னா, இந்த தமிழ் தேசிய வாக்கு அரசியல்ல தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட நாம் தமிழர் கட்சி வாக்கு அரசியல்ல வெல்லணும். இதுதான் என்னுடைய நோக்கம். கருத்தியலா வெல்வதற்கு நாம் தமிழர் கட்சியை தாண்டி எந்த கொள்கை கோட்பாடும் இல்லைன்றது நமக்கு தெளிவா தெரியும். ஆனா அரசியல் ரீதியா இந்த வாக்கு அரசியல்ல வெல்லணும்னா வாக்குகளை பெறணும். அந்த வாக்குகள் தான் எண்ணிக்கை அடிப்படையில நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்குது. அந்த அடிப்படையில நாம நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், வாக்கு அரசியல்ல வெல்லணும்னா மக்கள் மனநிலையில தவறான எண்ணங்கள்ல இருக்கிற மக்களோட மனநிலையை மாத்தணும். அந்த மனநிலையை மாத்த நம்மளால என்ன முடியும்? நம்மளால பேச முடியும். அந்த பேசி மக்கள் கிட்ட எடுத்து நம்மளுடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல முடியும். நம்மளுடைய கருத்துனா தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒவ்வொருவருடைய சிந்தனை எப்படி இருக்கு, அந்த மக்கள் நலன் சார்ந்து எப்படி இருக்கு, ஒரு மக்கள் பிரச்சனைனா எப்படி வந்து நிக்கிறாங்க, அதன் அடிப்படையில நாம எடுத்து பேசணுன்றதுதான் என்னுடைய நோக்கமா இருக்கு. மற்றபடி வலையொலியில நாம பெருசா வந்து பிரம்மாண்டமா ஆகணும்ன்ற அப்படியெல்லாம் நோக்கம் கிடையாது. பல பேர் லட்சக்கணக்கான பார்வையாளர்களை பெற்றதுக்கு அப்புறம் தமிழ் தேசிய சிந்தனையிலிருந்து வெளியே போகும்போது நமக்கு அந்த ஒரு விரக்தி ஆதங்கம் தான் இந்த வலையொலி தொடங்கப்பட்டது. அதே போல இந்த வலையொலியில லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் ஆதரவாளர்கள் கிடைச்சாங்கன்னா அதற்கு நான் யாருக்கு நன்றி சொல்லுவேன்னா என் அண்ணன் சீமானுக்கு அவருக்கு தான். அவருடைய கொடுத்த ஒரு ஆறுதல் தான், அவர் கொடுத்த ஒரு உத்வேகம் தான் நமக்கு இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்து பேசுறதுக்கான தைரியமும் பேசுறதுக்கான தெளிவும் கிடைச்சிருக்கு. இன்று நான் இந்த அளவுக்கு தெளிவா பேசுறேன்னா உண்மையும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்கள் தான். அவர் பேச பேசதான் நாம வந்து ஒரு ஆசிரியர் பேசும்போது எப்படி மாணவன் தன்னுடைய திறமையை வளர்த்துப்பானோ அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேச பார்த்து தான் என்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டேன். இது எந்த இடத்துலையுமே நான் மறுக்க மாட்டேன். என்னதான் நான் கல்வியில படிச்சு இருந்தாலும் நான் பட்ட படிப்பா படிச்ச கல்வியை கூட நான் மறந்த காலத்துலதான் இப்ப இருக்கிறேன். நான் படிச்ச படிப்பு பாத்தீங்கன்னா ஒரு பிகாம் முடிச்சிருக்கேன். அது கணிதம் சார்ந்த ஒரு படிப்பு படிச்சிருந்தாலும் எனக்கு உண்மையாவே அந்த படிப்பு மேல இருந்த எல்லாமே போயிட்டு என்னுடைய வேலை வேற வேற திசையில போய் நான் அப்படிதான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். கல்வி சார்ந்து பாத்தீங்கன்னா நம்ம படிச்ச படிப்பு கண்டிப்பா நம்மளுக்கு ஞாபகம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா பெரும்பான்மையாக அந்த கல்வியை விட்டு வெளியே வந்தவங்களுக்கு அதுல கண்டிப்பா இருக்காது. நாம எதை நோக்கி ஓடுறோமோ அதுதான் நம்மளுடைய சிந்தனையா ஓடிட்டு இருக்கோம். அப்படிதான் சிந்தனை எல்லாம் மாறி இருக்கு. மற்றபடி படிச்ச கல்வினால எல்லாத்தையும் மறந்தெல்லாம் போல தெளிவா படிப்போம், பேசுவோம், அதெல்லாம் உண்டு. இப்படிதான் இருக்கு சூழல். இன்றைய காலகட்டத்தில் மங்கி போன மூளையில் ஒரு சிந்தனையை விதைத்தது அண்ணன் சீமான் அவர்கள் என்றுதான் சொல்லணும். கடந்த 8 ஆண்டு காலத்துல நம்ம பல விஷயங்கள் அண்ணனை தொடர்ந்துகிட்டே இருக்கிறதுனால, அண்ணனோட பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த தமிழ் தேசிய சிந்தனையில அண்ணனோட கரம் பிடித்து இருக்கணுன்ற நோக்கத்துக்காக தான் நாம இன்னைக்கு இந்த களத்துல இருக்கோம். தமிழ் தேசிய சிந்தனை வெல்லணும்னா ஒவ்வொருவரும் அந்த வாக்குல மக்கள் கிட்ட சிந்தனையை கொண்டு போய் வாக்களிக்க சிந்தனையை கொண்டு வரணும் தமிழ் தேசியத்துல. அந்த ஒரு எண்ணமா தான் நான் இதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். பல்வேறு திட்டங்கள் எல்லோருக்குமே இருக்கும். ஆக சிறந்த கருத்துக்களை சொல்லுவோம், ஆனா செயல்படுத்துறது தான் கஷ்டம். இங்க அண்ணன் சொல்ற மாதிரி யார் வேணாலும் மூலையில இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டலாம், ஆனா செயல்படுத்தணும் முடியணும். அது செயல்படுத்துறவன் தான் தேவை. இங்க நான் வந்து கருத்து சொல்றவன் நமக்கு தேவையில்லை. இப்ப நான் கூட வலையொலியில உட்காந்து இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு சொல்லிடலாம், ஆனா செயல்படுத்தணும்ல. செயல்படுத்தணுன்றதுதான் என்னுடைய நோக்கமும். அந்த செயல்படுத்தணுன்ற எண்ணத்துலதான் எனக்கு நானே உத்வேகத்தை கொடுத்துக்கிறதுக்காக தான் இந்த வலையொலியை பேசிக்கிறேன். அதை மத்தவங்க பார்க்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கும் இவர் சொல்றது கரெக்டா தானே இருக்கு, இதையும் செயல்படுத்த முடியாதுன்றதுதான். நான் திரும்ப திரும்பவும் என்ன சொல்றேன்னா, வாக்கு அரசியல நம்ம வெல்லணும்னா வாக்ககத்துல நாம நிக்கணும். களத்துல நாம நின்னா மட்டும்தான் வாக்கு அரசியல்ல வெல்ல முடியும். ஒவ்வொரு பூத்துக்கும் குறைந்தபட்ச ஒரு பூத்துக்கு 3 நபர்கள் என்று உறுதியா நம்ம நிக்கணும். அண்ணன் சொல்வது ஒவ்வொரு பூத்துக்கும் குறைந்தபட்ச ஆட்களை நீங்க தேர்வு செஞ்சு அவங்கள களப்பணி செய்ய வைங்க, அவங்க மக்களோட நெருக்கமா இருக்க வைங்கன்னு சொல்றாரு. அதன் அடிப்படையில என்னுடைய கணிப்பின்படி ஒவ்வொரு பூத்துக்கும் குறைந்தபட்சம் 3 உறவுகள் பூத் உறவுகளாக பயணம் செய்யணும். எத்தனை உறவுகள் இருந்தாலும் ஒரு 3 உறவுகள் மக்களோட நெருக்கமா இருக்கணும். அந்த மாதிரி நெருக்கத்தோட மக்களோட இருக்கும்போது அவங்கள நம்ம பூத் முகவராக பயன்படுத்தும் போது அந்த மக்கள் கிட்ட ஒரு நெருக்கம் கிடைக்கும், அந்த மக்கள் கிட்ட ஒரு ஆதரவு கிடைக்கும். அதை தொடர்ந்து செய்யணும்னு தான் நம்ம இதுல இந்த ஒரு காணொலியில இந்த ஒரு விஷயத்தை நன்றியோட தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி இன்னொன்னு பாத்தீங்கன்னா பல விமர்சனங்கள் வந்துகிட்டே இருந்தது. மலைகளின் மாநாடு, காடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, கடல் மாநாடு, தண்ணீர் மாநாடு, இதுக்கு ஏகப்பட்ட விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜெய்ப்பூர் நகரத்தில் ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸ்ட்ரீட் பியூரிஃபையர் அப்படின்னா ஒரு காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவியை ஸ்ட்ரீட் லைட் மாதிரி பியூரிஃபையை மாட்டியிருக்கு ஜெய்ப்பூர் நகரத்துல. சில நகரங்களில் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துடுச்சு இந்திய அரசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது நம்ம அந்த பதிவை நம்ம இந்த காணொலியில போடுறோம் பாருங்க, புகைப்படமா. இதை நம்ம பார்க்கும்போது இப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க, இந்த பியூரிஃபையோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா காற்றை சுத்தம் செய்து கொடுக்கிறது. இதைத்தான் மரங்கள் செய்து நமக்கு கொடுக்குதுன்னு தான் அண்ணன் சொல்ல வந்தார். இதுக்காக தான் மரங்களின் மாநாடு. இந்த மரங்கள் நம்ம வளர்த்தோம்னாலே நம்மளுடைய காற்று தூய்மையாக, எப்படி சொல்றதுன்னா தீயவைகளை மரங்கள் எடுத்துக்கொண்டு நன்மைகளை வெளிப்படுத்தும். காற்றுல இருக்கிற மாசை வந்து கட்டுப்படுத்தி நமக்கு தூய்மையான காற்றை கொடுக்கறது வேலை தான் மரங்களின் வேலை. இதை தான் அண்ணன் வந்து தெளிவா சொல்லணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு மரங்களின் மாநாடு போட்டு அழகா எடுத்து சொன்னார். ஆனா அதை இந்த ஊடகங்கள் பெருசா கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கல. ஆனா இன்னைக்கு அதே ஊடகங்கள் ஸ்ட்ரீட் பியூரிஃபை கொண்டு வந்ததை ஊடகங்கள் தான் வந்து வெளிக்காட்டுது. இதுல என்ன பெருமை இருக்குன்னு தெரியல. இது எவ்வளவு பெரிய பேராபத்துன்னு இப்ப தெரியுதுங்களா? காற்று மாசு அடைந்து விட்டால் மனிதனோட சுவாசமே மாசு அடைந்து தான் போகும். அதுதான் இயல்பான ஒரு விஷயம். ஒரு தூய்மையற்ற ஒரு காற்றை நம்ம சுவாசித்துட்டு போனா நாம குறைஞ்சபட்சம் ஒரு 60 வயசு வரைக்கும் வாழ்றோம்னா அதிகபட்சமா 40 வயசுலயே நம்மளுடைய உடல் எப்படி சொல்றதுன்னா மரணித்து போகிற சூழல் தான் உண்டாகும். இதுதான் ஒரு சாதாரணமான உதாரணமா நம்ம சொல்லக்கூடியது. ஒரு நல்ல காற்றை நம்ம சுவாசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு ஆயுள் ஓரளவு கூடுதலா கிடைக்கும். அதே இடத்துல தூய்மையற்ற ஒரு கெடுதலான காற்றை மட்டுமே நம்மளுடைய உடல் சுவாசிச்சு கொண்டு இருந்ததுன்னா நம்மளுடைய சூழல் என்ன ஆகும்னா மரணித்து தான் நம்ம போவோம். இதை தான் வந்துட்டு அண்ணன் சொல்ல வந்தது. மரங்களின் மாநாடுல இவ்வளவு நன்மைகள் இருக்கின்ற மாதிரி ஒவ்வொரு மாநாடுலையும் பல நன்மைகள் இருக்கு. இன்று இந்த ஸ்ட்ரீட் பியூரிஃபை வந்திருக்குன்னா இது பெருமைப்படக்கூடிய விஷயமே கிடையாது. இந்த நாடு தலை குனிந்து நிற்க வேண்டிய விஷயம். அந்த காற்று மாசு அடையிற அளவுக்கு அங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க திட்டங்கள்னு போய் பார்த்தா கண்டிப்பா சொல்றேன், பல கெடுதல்கள் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கெடுதல்களும் மரங்களை வெட்டி சாய்ச்சிருப்பாங்க. அந்த இடத்துல மரங்களே இல்லாத சூழலை இவங்க உருவாக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுதுதான் கண்டிப்பா அந்த காற்று மாசடைகிறதுக்கு அதிக காரணமா இருக்கும். வாகனங்கள் அதிகமா இயக்கப்படும் இடத்துல மரங்கள் இருந்ததுன்னா அதன் மூலமா வர நச்சுக்காற்று தூய்மையா ஓரளவுக்கு பியூரிஃபை பண்றதுக்கு மரங்களால முடியும். இதெல்லாம் அந்த இடத்துல முடியலன்னும் போது அவங்க ஸ்ட்ரீட் பியூரிஃபை வைக்கிறாங்க. அப்போ நீங்க சிந்திச்சு பாருங்க, இதே நிலைமை வந்தா காற்றை சுவாசிக்கிற கருவியும் இந்த அரசு கொண்டு வரும். அதை நீங்க வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டாய திணிப்பை கூட உருவாக்கும். இது.